Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முகேஷ் அம்பானியோடைய ஒய்ஃப் நீதா அம்பானி அவங்க அணிந்திருந்த விலை மதிப்புத்தக்க ஜுவல்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஐநூறு கோடி மரகத நெக்லஸை வந்து அணிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஐம்பத்தி மூன்று கோடி வைர மோதிரம் அணிஞ்சிருக்காங்க அவங்களுடைய பையனுடைய ஃபங்க்ஷனில் ப்ரீ வெட்டிங் மேரேஜ் அப்போது. ஸோ அதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக படிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானி ராதிகா மர்ச்சன்ட்டின் திருமணத்திற்கு முந்தைய கொண்டாட்டம் முடிந்துவிட்டாலும் பலரும் இன்னும் அது பற்றியே பேசி வருகிறார்கள். குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் மூன்று நாட்கள் நடந்த கொண்டாட்டத்தில் சுமார் இரண்டாயிரம் பிரபலங்கள் கலந்து கொண்டார்கள். அந்த மூன்று நாட்கள் ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி செலவு செய்திருக்கிறார் முகேஷ் அம்பானி என கூறப்படுகிறது. கோலாகலமாக நடைபெற்று கொண்டிருந்த அவங்க ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா கூடுதல் ஸ்பெஷலாக வந்திருந்தார் நீதா அம்பானி. மூன்று நாட்களில் கடைசி நாள் நீதா அம்பானி அணிந்திருந்த நகைகளின் மதிப்பு குறித்து அறிந்தவர்களுக்கு ஒரு நிமிஷமே தலையை சுத்திருச்சு. கொண்டாட்டத்தின் கடைசி நாளன்று அழகான சேலை அணிந்து மரகத கற்களால் ஆன நெக்லஸ் அணிந்திருந்தார் நீதா அம்பானி. அந்த நெக்லஸின் விலை பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி ஆகும். மேலும் அவர் கையில் அணிந்திருந்த வைர மோதிரத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்று கோடி மட்டுமே. டோட்டலாக fifty two point five eight carat வைரம் என்பதால் அந்த விலை. அந்த வைரத்தின் பெயர் மிரர் ஆஃப் பாரடைஸ். முன்னதாக மும்பையில் நடந்த நீதா மு முகேஷ் அம்பானி கலாச்சார மைய துவக்க விழாவில் இதே வைர மோதிரத்தை அணிந்திருந்தார் நீதா அம்பானி என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஆனந்த் அம்பானி அணிந்திருந்த பதினெட்டு புள்ளி ரெண்டு கோடி மதிப்பிலான வாட்சை பார்த்து மார்க் ஜக்கர்பர்க்கும் அவரின் மனைவி பிரிசில்லா சானும் அசந்து போனார்கள். அப்பொழுது எடுக்கப்பட்ட வீடியோ வெளியாகி வைரலானது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.